Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி மூணு இ பதினஞ்சு பதினாலு Mahindra five seven five Bhoomiputra power steering oil brake. வண்டி வந்து நாற்பத்தஞ்சு H P single clutch power steering oil brake ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. மற்றபடி டயர் நாலுமே ஒரிஜினல் டயர் தான். நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு நேரில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வண்டி எடுத்துக்கலாம். வண்டியெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. டிஸ்கெலாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. அந்தளவுக்கு வண்டியும் ஓட்டமும் இல்லை. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். மேனியெல்லாம் பாருங்கள், நல்லா பளபளன்னு நல்லா தான் இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது டிப்பரு, வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்டர், கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா Tata Ace pickup Dost இருந்தால் நம்ம எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். வண்டிக்கு ஊக்கு இருக்குது பாருங்கள், டாப் இல்லை, பம்பர் இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நீங்கள் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். அஞ்சு லட்சத்துக்கு மேலே அப்படின்றது ஒரு டார்கெட்டாக உங்களுக்கு கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலரை லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தால் கூட நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட ஹவர்ஸ்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம், வண்டி எந்தளவுக்கு ஓடி இருக்குது அப்படிங்கிறது. வண்டி வந்து மீட்ரு ஓடலன்னு சொன்னாங்க, இப்போ தான் சரி பண்ணியிருக்காங்க. ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு ஹவர் தான் காட்டியிருக்குது. மற்றபடி மீட்ரு சரியாக ஓடாதனால இப்போ சரி பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நாலு வருஷத்தில் அவ்வளோதான் ஓடி இருக்குமா அப்படின்னு கூட கேட்பாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். Mahindra five seven five Bhoomiputra power steering oil brake நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, டாப் இல்லை. மற்றபடி பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது.
வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால், பேன் கார்டு எல்லாம் கரெக்டாக இருந்தால் பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.